பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். நம்ம இலங்கையில் அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நம்ம செய்தியிலலாம் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தண்ணியில் தத்தளிக்கிறாங்க. அதற்காக இன்றைக்கி நம்ம ஞான சாய்பாபா ஆலயத்தை சாயிநாதர்கிட்ட ஒரு துணி பூஜை பண்ணி அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும், சீக்கிரம் அந்த வெள்ளப்பெருக்குலேருந்து அவங்க மீண்டு வந்து மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம துணி பூஜை பண்ணுறோம். முடிந்தவர்கள் அவர்களுக்கு என்ன உதவிகள்லாம் பண்ணணுமோ எல்லாரும் பண்ணணும்னு பாபாட்ட வேண்டிட்டு பழைய நிலை அவங்களுக்கு திரும்பணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு துணி பூஜை பண்ணிப்போம். எல்லாரும் இலங்கை மக்களுக்காக எல்லாரும் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் அவங்க மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வரணும்னு பிரார்த்தனை பண்ணி கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். எல்லாரும் மனசில் அவங்க நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை மட்டும் பண்ணிக்கோ. இன்னைக்கு துணி பூஜை அவங்களுக்காக பண்ணுவோம். அதே பூர்வோதேவம் சகலவடேதனாம் திருஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாதாः இலங்கை வாழ் மக்கள் இது நாமாங்கிதஸ்யாः சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வித்ய விஜய ஆயுளாரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தயர்த்தம் அரோக திரகாந்திரகாசித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகாணித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதாமன சந்தோஷ ஞான சாயிநாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் சாயிநாத குரவே நமோ நமः. ஓம் சாயிநாதாய நமः. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமः. ஓம் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமः. ஓம் சேஷ சாகினே நமகாவும் கோதாபரிதரதிரிவாதினே நமः. ஓம் பக்தஹிருதாளதாய நமः. ஓம் சர்வகிருத்வாதினே நமः. ஓம் பூதாவாசாய நமः. ஓம் பூத பவிஷ்யத்வார்ஜிதாய நமः. ஓம் காலாதீதாய நமः. ஓம் காலாத நமः. ஓம் காலகாலாத நமः. ஓம் காலசர்ப்பதமனாத நமக மிருத்யுஞ்சயாத நமக அமிர்தியாத நமக மிருத்யாபயப்பிரதாத நமः ஜீவாதாராய நமः சர்வாதாராத நமக பக்தாவன சமர்த்தாத நமக பக்தாவன பிரதிங்காத நமக அன்னவஸ்திரதாத நமக ஆரோக்கியம் க்ஷேமதாத நமः தனமாங்கல்யப்பிரதாத நமः ருத்திசித்திதாத நமக புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமः யோகே நமः நமக ஆபத்பாந்தவாத நமக மார்க்கபந்தவே நமக முக்திமுக்தி ஸ்வர்காபூர்வதாத நமः பிரியாத நமக பிரீதிவர்தனாத நமக அந்தர்யாமினே நமக சச்சிதாத்மே நமக அனந்தாத நமக ஆனந்தாத நமக பரமேஸ்வராத நமக பரபிரம்மணே நமக பரமாத்மே நமக பரமசுகதாய நமக பரமேஸ்வராத நமக ஞானஸ்வரூபிணே நமக ஜெகதந்திரே நமக பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாத நமக பக்தவயப்பிரதாய நமக பக்தபராதினாத நமக பக்தானுகிரக காதராத நமக சரணாகதவஸ்திராத நமக பக்திசக்திப்பிரதாத நமக ஞான வைராக்கியதாத நமக பிரேமப்பிரதாத நமக சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாக்ஷயகராத நமः. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகவந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாஹாது தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாதுகோ ஞானசாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து.